உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் சார், நீங்க 3 தடவை இந்த கூப்பிடுற மாதிரி சொல்லிட்டாலே நல்லா தெரியுது. வார ராசி பலன் ஒரு வாரம் முடிஞ்சு விடுமுறைக்கு அப்புறமேல் இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு எதிர்பார்ப்பு நம்ம அன்புக்குரிய நேயர்கள் நடுவுல மனசுல, சார் சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களெல்லாம் கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் கடந்து வர போறேங்கிற எதிர்பார்ப்பு நம்ம அன்புக்குரிய நேயர்கள் நடுவுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதத்துல சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 9ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 முதல் தொடங்கி 15ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். அப்போ சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? மிதுன ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு செவ்வாய் கூட தன்னோட சஞ்சாரத்தை சந்திர பகவான் ஆரம்பிச்சு கேது கிட்ட கன்னி ராசியில போய் முடிக்கிறார். அப்போ மிதுனம், கடகம், சிம்மம் அதையும் தாண்டி கன்னி ராசியில கேதுவை நோக்கின தன்னோட பயணத்தை சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். அப்போ கேதுவை சந்திரன் சந்திக்கிறதுங்கிறது கொஞ்சம் சங்கடம்தான். எப்பவுமே ராகு கேதுகளுக்கும் சூரிய சந்திரர்களுக்கும் ஆகாதுங்கிறது ஜோதிடத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனா செவ்வாயுடன் சந்திரன் இணைந்து நிற்கும் பொழுது சசிமங்கல யோகம், சந்திர மங்கள யோகம் அதுல ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்துல. அப்போ meetings and partings are the way of life அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லா ராசி நேயர்களுக்கும் இருக்கும். துணிச்சல், தைரியம், டிசிஷன் மேக்கிங், தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, வந்து பார்க்கலாம், ரிஸ்க் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் கடந்து வர வேண்டிய அமைப்பு சந்திரனுக்கு இருக்கும். கடகராசியில அவர் ஆட்சி பலம் பெறுறார். அப்போ இந்த வாரத்துல சார் இந்த அஷ்டமி நவமி பிரதம இல்லை என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, இப்பதானே வளர்பிறையில அஷ்டமி நவமிலாம் போன வாரம் முடிஞ்சுது. இந்த வாரம் நமக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நமக்காக உண்டு. அப்போ சார் மாசி மாதத்துல வர பௌர்ணமி திதியா? ஆமா சார், ஆமா சார். அப்போ இந்த வாரத்துல என்ன இருக்குன்னா, வெள்ளிக்கிழமை நமக்கு பௌர்ணமி திதி பிற்பகல் 12:57 வரைக்கும் இருக்கு. வெள்ளிக்கிழமை மத்தியானம் 12:57க்கு அப்புறமேல என்னன்னா பிரதம திதி ஆரம்பிச்சிடுது. சனிக்கிழமை பிற்பகல் 2:38 வரைக்கும் பிரதம திதி. நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், குடுக்கல் வாங்கல், கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், ஒரு முக்கியமான ஒரு மேட்டர் அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி திதி என்னன்னு பாருங்க, நாள் என்னன்னு பாருங்க, கோள் என்னன்னு பாருங்க, நட்சத்திரம் என்னன்னு இந்த வாரம் பாருங்க. வெள்ளிக்கிழமை பிற்பகல் 12:58 அப்புறமேலே பிரதம திதி வந்துடுது. அப்போ முத நாள் பிற்பகல்ல இருந்தே நமக்கு பௌர்ணமி திதி. ஆனால் இது வெள்ளிக்கிழமை தான் பௌர்ணமி திதிங்கிறத நம்ம வச்சுக்கணும். சார் முக்கியமா பாருங்க, அதை விட்டுட்டீங்க பாருங்க, பங்குனி மாத பிறப்பு, பங்குனி வெயில் பல்ல காட்டுது அப்படின்னு இந்த சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனியின் துளின்ன மாதிரி சூரிய பகவான் முன்னுக்கு வர வர அப்போ பனி அப்படிங்கிறதுல இருந்து விலகி இருக்க வேண்டிய தருணங்கள் எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். அப்போ சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில அடியெடுத்து வைக்க போறார். சனி பகவானிடம் இருந்து சூரிய பகவான் வெளியில வர போறார். அப்ப அப்பா, சித்தப்பா, பெரியப்பா இவர்களுடைய உடல் நலத்துல இருந்த சின்ன சின்ன தொய்வுகள், இவங்க கிட்ட இருந்த டேர்ம்ஸ் அண்ட் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ், ஒத்து போக முடியாத தருணங்கள், வாத விவாதங்கள், இன்னும் ஸ்தானத்துக்காக நம்ம யார் யாரெல்லாம் நம்ம சிநேகிதர்களோட அப்பான்னு கூப்பிடுறோமோ, சித்தப்பான்னு கூப்பிடுறோமோ, சித்தப்பு பெரிய அப்பு அப்படின்லாம் கூப்பிடுறோமோ, அந்த அப்பு அப்பாலாம் டெஃபினட்டாக ஒரு பெரிய ரெக்கவரி, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது அவர்களுடைய உறவுலையும் சரி அவருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ சுக்கிரனை சந்திக்கிறார், ராகுவையும் மீன ராசியில சூரிய பகவான் சந்திக்க போறார். ராகு சனிக்கிட்ட ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறார். அடுத்த வாரம், இந்த வாரம் இல்லைங்க, அடுத்த வாரம்தான் இந்த ராகு சனியையும் சந்திக்க போறார் அப்படின்னா அப்ப பாத்துக்கங்களேன், சனி பயிற்சி வேற திருக்கணிதப்படி ரொம்ப கிட்டத்துல இருக்குன்னு பரபரப்பா போயிட்டு இருக்கு. சனி உண்மையிலேயே பயிற்சி ஆகுறாரா இல்லையா, எந்த பஞ்சாங்கம் உண்மை, எந்த பஞ்சாங்கத்தை நாங்க ஏத்துக்கலாம் அப்படிங்கிற கேள்வி பதில்கள் நம்ம நேயர்கள் மனசுல பயங்கரமா ஊஞ்சல் ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் குரு தனித்த நிலை, அந்தணன் தனித்து நிற்கையில் அவஸ்தைகள் அவதிகள், பணவரவுல ஒரு தேக்கம் தயக்கம் அப்படிங்கிறது இருந்தாலும் அது பூர்த்தி செய்யப்படும். அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னு கேட்டா இந்த சுக்கிரனும் குருவும் வீடுகளை பரிமாறிக்கொண்டுள்ளார்கள். குரு பகவான வீடான மீனத்துல சுக்கிரனும், சுக்கிர பகவானோட சொந்த ராசியான ரிஷபத்துல குருவும் வீடுகளை பரிமாறி அமர்ந்துள்ளார்கள். இந்த நேரம் பேசக்கூடிய திருமண பேச்சுக்கள், வைபவங்கள், பெண் பார்க்கிறது, மாப்பிள்ளை பார்க்க வீடு பார்க்க வர்றது, ரொம்ப சந்தோஷமான செய்திகளை டக்கு டக்குன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதற்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். வீடுகளை பரிமாறிக்கொண்ட கிரகங்கள் தரக்கூடிய ராஜயோகம் அப்படின்னு அர்த்தம். ஆகக்கூடிய ராஜயோகம் தானே. இப்போ பங்கு சந்தை சீரும் சிறப்புமாக ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறதையும் தாண்டி பெரிய உயரங்கள் போக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கும்.
குளோபல் ப்ரெஷர் அப்படிங்கிறது தொடர்ந்து பொருளாதாரத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன ஃப்ளக்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறதும் பங்கு சந்தையில் காணப்படும். உலக அரசியல் நெருப்பு பிடிச்சி தீப்பிடித்து காணப்படும். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஒன்றா உட்காந்து யுக்ரைன் ரஷ்யாவோட பிரச்சனையை பேசுகிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் ஒரு தீர்வுக்கே வரமாட்டேங்குதே, எட்ட மாட்டேங்குதே, ஒரு முடிவுக்கு வரமாட்டேங்குதே, ஊசிக்கு ஊசி எதிர்முனை பாயுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம நேயர்கள் மனசுல இருக்கும். விளையாட்டுத்துறையில சுபத்துவமான செய்திகள் அப்படிங்கிறது நம்ம தேசத்துக்கும் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகணும். இதுல சனி கும்பத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலை. அப்ப இந்த நீல நிறம், ப்ளூ கலர் இதெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நம்ம தேசத்துக்காக விளையாட்டுத்துறைகள்ல இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு அறுதிட்டு சொல்ல முடியும். பணப்புழக்கம், ஆனால் உறவுகளை பிரிவதும் உறவுகளை சேர்வதும் இந்த வாரத்தினுடைய அமைப்பு. சார் இப்போ எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டீங்க. பௌர்ணமி, பிரதம, மாச பிறப்பு வேற, சனிக்கிழமை அன்னைக்கு பங்குனி மாதம் 1ஆம் நாள். அப்போ 15ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 அன்னைக்கு பங்குனி மாதம் பிறக்குது. என்ன பரிகாரம் சார், அதையும் நீங்க சொல்லிடுங்க அப்படின்னு. இந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். அப்போ நம்ம குலதெய்வத்தினுடைய வழிபாடு மாத பிறப்பு அன்னைக்கு பச்சரிசி, அச்சு வெல்லம், செங்கரும்பு, தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு, இன்னும் வஸ்திரம், மாலை, மலர்கள் எது எது பிரியமாக நம்ம கொடுக்க முடியுமோ அதை சமர்ப்பணம் செய்து நம்ம குலத்துக்குன்னு இருக்க தெய்வத்தை அடையாளம் செய்து, சார் எங்களுக்கு குலதெய்வம் தெரியல சார், ஒன்றும் பண்ணணும், பிள்ளையாரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. விநாயகர் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகரோட ஆலயத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க, அவர் அதை கொண்டு போய் சேர்த்துருவார் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய பரிகாரம். இப்படி சந்திரன் மிதுன ராசியிலிருந்து M to K வரைக்கும், எது கன்னி ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கேள்வியுடன் இருக்க நேயர்களுக்கு எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செஞ்சு போயிட்டு இருக்கிறாரு. முன்னேறி போக வேண்டிய தருணங்கள். கொடி பறக்குது அப்படின்னு உங்க கொடி எல்லா இடத்துலையும் பறக்கும். வெற்றி கொடியை நிலைநாட்ட வேண்டிய ஒரு வாரமாக மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். நாங்கள் மட்டும் எப்பவும் தனியாலாம் போக மாட்டோம். நீயும் வா, நீயும் வா, நீயும் வா. குகனோட ஐவராணம், சுக்ரீவனோட அறுவராணம், விபீஷணனோட எழுவராணம்னு சொன்ன மாதிரி இந்த பக்கத்து வீடு, எய்த்த வீடு, நம்முடன் வேலை செய்பவர்கள், நமக்கு உடன் இருப்பவர்கள், உறவுகள், சொந்தங்கள் தூக்கி சுமந்து செல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கை கோர்த்து கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். விழாக்கள், விசேஷங்கள், திருவிழாக்கள், வைபவங்கள், எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், போட்டி, பொறாமை, உனக்கு முத மரியாதையா எனக்கு முத மரியாதையா அப்படிங்கிற நிகழ்வுகள் எல்லாம் கடந்து ஒரு பொதுவான நிகழ்வை ஒரு பஞ்சாயத்தை பேசி முடிக்க வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். யார் சொன்னது வறுமையின் நிறம் சிவப்பு அப்படின்னு? சந்தோஷத்தின் நிறம், வெற்றியின் நிறம் சிகப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிவந்த கண்கள், சிவப்பு அதிகாரம், சிலப்பதிகாரம் இல்லைங்க அது காப்பியம், இது சிவப்பு அதிகாரம் அப்படின்னு உங்கள் அதிகாரம் என்றென்றும் சிலப்பதிகாரமே மேஷராசி நேயர்களே, அது நிலைத்து நீடித்து காணப்படுவதற்கு அப்படின்னு சொல்லி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சிகப்பு நிறம்ங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு, வரவேற்பு, கெட்டிக்காரத்தனம், உறவுக்கு கை கொடுப்போங்கிற நிலை காணப்படும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் சந்திரன் முன்னாடி தானே போறாரு. ஆமா ஆமா முன்னாடி தான் போறாரு. ஆனா செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறமேலே நிறைய நல்ல செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கொஞ்சம் அலைய விடுவாங்க அப்படிங்கிறது தான். கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், ஒரு சின்ன புலம்பல், ஒரு தவிப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். ஐயனாரப்பா உன் பிள்ளைய காப்பாத்திருன்னு சொன்ன மாதிரி குலதெய்வத்தை பார்த்து உன் பிள்ளைய காப்பாத்திருவியா அப்படிங்கிற கேள்வி ரிஷபராசி நேயர்கள் மனதுல நிறைய ஊஞ்சல் ஆடும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. இந்த ஊஞ்சல் ஆட்டம்ங்கிறது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தான் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். புதன்கிழமைக்கு அப்புறமேலே பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, வெற்றி தரக்கூடிய தருணங்கள், பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக முடிய வேண்டிய அமைப்பு, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு உங்களுடைய படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருக்கும். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஞாபக மறதி, லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்கறது, ப்ளீஸ் சாரி எக்ஸ்கியூஸ் மீ தேங்க்யூங்கிற வார்த்தைகளை கொஞ்சம் அழுத்தி அழுத்தி பயன்படுத்த வேண்டிய தருணம், கார்னர் பண்ணி நிற்கப்பட வேண்டிய அமைப்பு. இந்த அரசியல் ஆட்டத்துல உங்களை பகடக்காயா ஆக்கிடுவாங்க ரிஷபராசி நேயர்களே. கொஞ்சம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கவனமா இருக்க வேண்டிய நிலை உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம், சாண்டல் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த என்னோட ஆறாவது முகத்தை பார்க்க வச்சிடாதீங்க அப்படின்னு எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். உறவுகளிடையே கோபதாபம், யார் யாரெல்லாம் என்னை விமர்சனம் பண்ணீங்க அவங்களுக்கெல்லாம் வாயால பேசி பதில் சொல்லாம செயல்களால் பதில் சொல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த விராட் கோலி செஞ்சுரி அடிச்ச மாதிரி நாள் இருக்கும்னா பார்த்துக்கங்களேன் மிதுனராசி நேயர்களே. அப்ப ஆட்டம் எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும்னு பாருங்க. டென்ஷன், படபடப்பு, வஞ்ச புகழ்ச்சி அணி, கேளிக்கை வாடிக்கை, இது போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். விளையாட்டை விளையாட்டாவே பாருங்க. எப்பொழுதுமே தோல்வியை எதிரிக்கு பரிசா கொடுத்தே நீங்க பழகணுங்க. எதிரிக்கும் பரிசு தரணும்னு நினைக்கக்கூடியவங்க நல்ல மனது எனக்கு தெரியுது, ஆனா உங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. பாராட்டும் புகழும் தேடி போற உலகம். பணம் வச்சிருந்தீங்கன்னா உங்களை ஆகா ஓகோம்பாங்க, ஜெயிச்சவங்களை ஏத்துப்பாங்க, திறமையுடன் இருக்கிறவங்கள ஏத்துக்க மாட்டாங்க. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்ற விஷயங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு இருந்தாலும் பொன்பொருள் சேர்க்கையோ திறமைக்கான ஒரு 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 திறமைக்கான வளர்ச்சியோ உங்ககிட்ட தொடர்ந்து காணப்படும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள்ங்கிறது வரும். சின்ன சின்ன சோதனைகள் உறவுகள்கிட்ட இருந்து வரும். ஆனா அதை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய அமைப்பு உங்க கையில தான் இருக்கு. கான்ஃபிடன்ஸ் லெவலை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க. யாராவது நோன்னு சொன்னாங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்ததை பார்ப்போம் அப்படின்னு, அடுத்து நோன்னா நெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்சங்கின் நிறம், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இந்த வாரம் முழுதுமே உங்க காட்டுல மழை தான். காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். இப்படி ஜாலியா ஒரு பாட்டு, சந்தோஷமா என் தளபதி, என் ஆள், நம்முடன் இருப்பவர்களை நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள். நமக்காக பணிபுரிபவர்கள், நம்ம சொன்னோன்னா ஓடுறவங்க, நம்ம சொன்னோன்னா வாரவங்க, தாரவங்க, பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய அமைப்பு. அதாங்க இந்த நெட்வொர்க்கிங் அப்படின்னு காரியம் சாதிக்க வேண்டிய அமைப்பு. பேரை மட்டும் சொல்லுங்க, யார் இதை பண்ணான்னு மட்டும் சொல்லுங்க. இருந்த இடத்துல இருந்தே அடிக்கிறேன், உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஃபோன்லேயே காரியத்தை முடிக்கிறேன் அப்படின்னு இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு பெரிய கில்லாடித்தனமான ஒரு வாரம்னா பார்த்துக்கங்களேன். அப்ப தொடர்ந்து உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, ஆனந்தம், வெற்றி தரக்கூடிய அமைப்பு. வெற்றி கொடிக்கட்டு அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்காகவே சொல்லிடலாம். விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மங்களகரமான காரியங்கள், தலைவர் திமிங்கலந்தான் அணுங்கோ, நீங்க தாங்க இந்த வாரம் தலைவர்னா பார்த்துக்கங்களேன். அப்ப போயம் போயம், பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சார், இந்த tall buildings, white sand beaches, revealing sea turtles, ஆமாங்க ஆமாங்க, மலேசியாவில் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அண்ணாந்து அண்ணாந்து தான் பார்க்குற மாதிரி இருந்தது. கடகராசி நேயர்களே, உங்களையும் இந்த வாரம் அண்ணாந்து தான் பார்க்க வேண்டிய அமைப்புன்னா பார்த்துக்கங்களேன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. புதன்கிழமை வரைக்கும் அறக்க பறக்க கொஞ்சம் அலைச்சல் தான் இருந்துகிட்டு இருக்கும். இந்த இட்லி குண்டான திறந்து திறந்து பார்த்த மாதிரி வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, நொந்துச்சா நோகலையா அப்படிங்கிற ஒரு மன போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். என் மனம் ஊஞ்சல் தானா, ஆட்டி விட்டாங்களே அப்படிங்கிற நிலை இருக்கும். ஆனா வியாழக்கிழமைக்கு அப்புறமேலே ஒரு தெளிவு பிறக்க வேண்டிய தருணம். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். சந்திரன் உங்க ராசியில் அடி எடுத்து வைக்கட்டும். அதுக்கப்புறம் பாருங்க எவ்வளவு காரியம் ஜெயிக்கிறீங்க, என்னென்ன விஷயம்லாம் பண்ண போறீங்க, யார் யாரெல்லாம் சந்திக்க போறீங்க, எங்கெங்க தூக்கி அடிக்க போறீங்கன்னு. அப்போ போராட்டத்திற்கு பிறகு மன்னன் அப்படிங்கிறது கொஞ்சம் போராடி தான், 1க்கு 4 தடவை மூச்சை போட்டு பேசி தான், 4க்கு 5 தடவை அலைஞ்சு தான், 5க்கு 6 தடவை பேசி தான், 6க்கு 7 தடவை மோதி தான் காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம். மோதி விளையாடு அப்படிங்கிறதெல்லாம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆக வாழ்க்கையே ஒரு விளையாட்டு தான். ஆனால் விளையாடி தான் பார்ப்போமே, ரிஸ்க் ஆகுது ரஸ்க் ஆகுது. வேணா ட்ரை பண்ணுங்க. புதன்கிழமை வரைக்கும் ஒரே மனப்போராட்டமாக இருக்கும். ஆனால் வியாழக்கிழமை உங்களுக்கு 2 சுப செய்திகளை சந்திர பகவான் உங்கள் ராசியில அடி எடுத்து வைக்கும்போது மாலை நேரத்தில் தரப்போறார் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன். எவ்வளோ டென்ஷனுக்கு நடுவில் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பிரவுன் கலர் காஃபியின் நிறம் இருந்தது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஆறுன காஃபி தான், கொஞ்சம் சர்க்கரை கம்மி இல்லாத காஃபி தான், சர்க்கரை கம்மியான காஃபி தான். கொஞ்சம் லைட்டாக சூடு போயிடுச்சு சார், கொஞ்சம் சூடாக கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். இந்த வார கடைசியில் பௌர்ணமி திதிக்கு அப்புறமேலே பெரிய சந்தோஷங்கிறதெல்லாம் உங்களுக்காக உண்டு. அப்போ என்ன அர்த்தம்னா, பௌர்ணமி திதி வரைக்கும் தூக்கமின்மை, அலைச்சல், மன உளைச்சல், ஒரு மன போராட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சார் டெட்லைனு டார்கெட்டு கொஞ்சம் லேட்டாக தான் முடிப்பீங்க, ப்ளீஸ் சாரி எக்ஸ்கியூஸ் மீ தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு இந்த வாரத்தில் கற்றுக்கங்க. இந்த வார கடைசியில் பௌர்ணமி வரட்டுங்க, அது ஒரு நல்ல திதியாகவே இருக்கும், நல்ல நாளாகவே இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரும். குடுக்கல் வாங்கல், ரொட்டேஷன், இந்த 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 பணம் டெட்லைனுக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு பாதி கிணறு தாண்டியும் அடுத்து உடனே பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் அதில் வெற்றி காண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், இந்த விருந்து, கல்யாண சாப்பாடு இதெல்லாம் பார்த்தா ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டக்கூடாது. என்ன பண்ணணும், அரை வயிறு, கா வயிறு, முக்கா வயிறு போதுங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு, அப்படி இல்லைன்னா இஞ்சி சாறு, எலுமிச்சம்பழ சாறு, சார் டைஜஷனே கம்மியாக இருக்குது சார், உடல் உழைப்பு கம்மியாக இருக்குது கன்னிராசி நேயர்களே, டைஜஷன் கம்மியாக இருக்குது. இன்னொன்று, உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவான் இந்த செரிமான தொந்தரவுங்கிறத ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுப்பார். கொஞ்சம் அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஃபுட் பாய்சனிங், அலர்ஜி அப்படிங்கிறது உணவுல ஒரு சின்ன ஒரு சிரமம் அப்படிங்கிறத கடந்து வருவதற்கான வாரம் பௌர்ணமி திதிக்கு முன்னாடி கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சந்திரன் தொலைவில் இருக்கிறாரோ, ஆமாங்க என் உறவும் தொலைவில் இருக்காங்க அப்படின்னு இந்த அன்பு, பாசம், பந்தம், பரிவு, நேசம், தூது விடலாமா, தூது வருமா, காற்றில் வருமா, இப்போதானே ஊர்ல இருந்து வந்தீங்க திருப்பி ஊருக்கா அப்படின்னு 2 நாள் தான் 3 நாள் தான் பிரிவோம் சந்திப்போம். இல்லை நாம எப்பவும் சந்திச்சுட்டு தான் இருப்போம். துலாம் ராசி நேயர்களே, உங்க அன்புக்குரிய உறவை, உங்க பாசத்திற்குரிய உறவை பிரிவோம் சந்திப்போம், கை கொடுக்கும் கை கொடுத்து ஒருவரை ஒருவர் ஒரு ஒரு ஹக் கொடுத்து தைரியம் சொல்லி தோளை தட்டி கொடுத்து கொஞ்சம் ஒரு வேலைன்னு இருக்குல்ல முக்கியமான நிகழ்வு தான். போனோன்னே வந்துடலாம், வந்தோன்னே போயிடலாம் அப்படின்னு அன்புக்கும் பாசத்திற்கும் ஒரு கேப் விட வேண்டிய ஒரு வாரம் அப்படிங்கிறது வச்சுருக்கோம். ஒரு சின்ன கேப்பாக தான் இருக்கும். அந்த கேப்பை ஏற்றுக்கிட்டா துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து மறையும். உங்கள் காலை கேட்டால் தான் தெரியும் அது எவ்வளோ வலிக்குது அப்படின்னு. உங்கள் இடுப்புக்கு கீழே வலி, தொந்தரவு, ஜாயிண்ட்ல பெயின் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் பிரிவோம் சந்திப்போங்கிற நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் தாயம் ஒண்ணு. அப்ப எதிரியை வீழ்த்த வேண்டிய தருணம். அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று போராடி ஜெயிச்சு வர்றதுன்னா சும்மாவா? அப்போ எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு வாரம் இந்த வாரம் முழுதுமே இருக்கும். இந்த ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தீன்னா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு நம்ம எம்ப எகிர்றோமோ இல்லையோ, எதிரி கொஞ்சம் பலம் குறைந்து போகும்பொழுது இதுதான் சான்ஸ்ன்னு நம்ம கை தூக்கிக்கணும். அப்போ சந்தர்ப்பத்தையும் சாட்சியத்தையும் சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல இருக்கும். அங்கங்க உங்க பெருமையை கொஞ்சம் நீங்க பேசி தான் நிரூபிச்சுக்கணும். உங்க புகழை கொஞ்சம் நீங்க பேசி தான் நிரூபித்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. இந்த ஹிடன் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தால் அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. இந்த MLM, இந்த மல்டி மார்க்கெட்டிங், அப்புறம் இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸு, இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் மார்க்கெட்டிங், இது வந்தெல்லாம் விலகி இருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். ஆனால் தேவைக்கேற்ப பொருளாதாரம் தான் கேட்டு பெற வேண்டிய தருணம். அழுகுற குழந்தைக்கு பால் கிடைச்சிடும். அதே மாதிரி தான் கொஞ்சம் அழுது அடம்பிடிச்சாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மில்க் எனக்கு கொடுங்க அப்படின்னு இந்த எக்ஸ்ட்ரா மில்க் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக கேட்டு பெற வேண்டிய தருணம். நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா யாரும் மாட்டேனே சொல்ல மாட்டாங்க. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன வெற்றிகள் இந்த வாரத்தை தொடர்ந்து காணப்படும். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, English poem, Tamil poem, Telugu poem, Kannada poem, இந்த தமிழ் தாய்மொழியை தவிர்த்து பாக்கி இருக்கிற மொழிகள்ல இருந்தெல்லாம் சுப செய்திகள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பாகவே ஸ்கை ப்ளூ வானின் நீளம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாராத பணம், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, அடடடா அப்படின்னு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், பத்திரிக்கை பத்திரிக்கை, இன்விடேஷன் இன்விடேஷன், அது கிரகப்பிரவேசமா, காது குத்தா, கல்யாணமா, கச்சேரியா, பாருங்களேன் அதுக்கு அந்த பீரோல வச்சிருக்கீங்களே ட்ரெஸ்ஸு, அதை ரெடி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்ற அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனால் இந்த வாரம் முழுதுமே கொஞ்சம் தூக்கம்ங்கிறது கெடும். நேரா நேரத்துக்கு உணவுங்கிறது இருக்காது. சந்திரன் பின்னாடி தான் இருக்கிறாரே தவிர இன்னும் முன்னாடி வரல. அவர் முன்னேறி செல்ல செல்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வளர்ச்சியா இருக்கும். காசு கொடுத்தா இந்த இனிப்பு பொருள், மலர்கள், பழங்கள், மாலைகள், மரியாதைகள் கிடைக்கும். ஆனா அது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு அன்பா நம் உறவை தேடி வரும் பொழுது அப்பதாங்க ஒரு தனி சந்தோஷம் அப்படிங்கிறதே இருக்கும். ஆத்தாடி என் மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது ஆத்தாடி அப்படின்னு, காத்தாடியாவது காத்தாடியாவது அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள்.
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், இதை பற்றின பேச்சுவார்த்தைகள், உங்ககிட்ட ஒரு யோசனைகள் கேட்கிறது, அக்கம் பக்கத்தினரிடையே உங்களுக்கு வர இனிப்பு பொருட்களை பரிமாறிக்கிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். அப்ப என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் ஆரம்பிக்கிறப்பவே கொஞ்சம் தொய்வுடன் தான் இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, இந்த என்ட்டு என்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் த்ரோட் இரிட்டேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். சின்ன சின்ன தொந்தரவுகளை சங்கடங்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருந்தாலும் கொஞ்சம் மனப்போராட்டம், உடல் போராட்டம் இதுலருந்தெல்லாம் முன்னேறக்கூடிய அமைப்புங்கிறது அதிகம் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ, கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யானைக்கு ஞாபக சக்தி அதிகம். மகர ராசி நேயர்களே உங்களுக்கும் ஞாபக சக்தி இந்த வாரத்துல அதிகம். யாருக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கிட்ட என்ன வாங்கணும், எழுதி வைக்கிற பழக்கம்லாம் கிடையாது சார். அப்படியே ஃப்ராக்ஷனாகவே நாங்கள் டக்கு டக்குன்னு அடிச்சிடுவோம். பில்லு எங்கள் மைண்டில் இருக்குது, அமௌண்ட்டு எங்கள் மனசில் இருக்குது, எது எதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறத லிஸ்ட்டு போட்டு வச்சுருவோம். ஃபஸ்ட்டு திங்ஸ் ஃபஸ்ட்டு அப்படின்னு கொஞ்சம் பட்டுவாடா பண்ண வேண்டிய தருணங்கள். இந்த பணம் வரலன்னா ஒரே கவலை, கார்த்தி சார் பணம் வரலன்னு சொல்லி ஒரு பதிலை முடிச்சிடலாம். ஆனால் பணம் வந்துருச்சுன்னா யாருக்கு முதல்ல கொடுக்கறது, யாருக்கு ரெண்டாவதாக கொடுக்கறது, எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, அட்ஜஸ்டே பண்ண முடியலையே, ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு தாண்டலாமாங்கிற எக்ஸ்கியூஸ் கேட்டு பெற வேண்டிய ஒரு நிலை. கொஞ்சம் கொஞ்சம் உடல் அசதி, அயர்வு, மனம் யோசிச்சு யோசிச்சு சோர்ந்து போக வேண்டிய தருணம். எங்க சார் ஃபோனில் 10 விரல் மட்டும்தான் வேலை செய்யுது, பாக்கி இருக்கிற உடல் உழைப்புக்கெல்லாம் அவசியமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் உடல் அசதி, சோர்வு, கொஞ்சம் உடம்பு டயர்டாக வேண்டிய தருணங்கள். உடம்பு டயர்டாகுதோ இல்லையோ, மனசு ரொம்ப அதிகமாக டயர்டாயிருது சார் அப்படின்னு கையளவு மனசுல கடலளவு ஆசை அப்படின்னு கையளவு மனசுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கையே ஒரு மெகா தொடர் மாதிரி தான், தொடரும் போட்டுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கோம். நம்பிக்கையுடன் நகர்த்துறேன் சார், யானையின் நம்பிக்கை தான் அந்த தும்பிக்கையா அப்படின்னு கேட்கிற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் எடுக்க வேண்டிய தருணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் பாருங்க மத்தியமமாவே இருக்கும் சார். வரவு 2 பங்கு, விரயம் 2 பங்கு. அப்போ பேக் டு ஸ்கொயர் ஒன்றுன்ன மாதிரி எங்கே ஆரம்பிச்சோன்னா அங்கேயே வந்து நின்றுட்டனே, இப்படி சுத்தல்ல விட்டுட்டீங்களே அப்படின்னு, இப்படி சுற்றி சுற்றி வந்தனே, பெருசாக ஏதாவது சாதிக்க முடிஞ்சுதா அப்படின்னா ஏதோ வரவு செலவு பண்ண முடிஞ்சுது, நாட்கள் நகர்ந்தன, ஆண்டுகள் ஓடின அப்படிங்கிற மாதிரி நகர்ந்து போய்கிட்டே இருக்கு சார். ஒரு 2 படி ஏறுற மாதிரி இருக்கு, திரும்பி பார்த்தா ஒரு 2 படி சறுக்கி விட்டுருது, வழுக்கி விட்டுருது, வழுக்கி விட்டுருது. இந்த நீல கலர் சொக்காவை பார்த்தா வேற மனதுல ஒரு பெரிய பதட்டம் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
ஆசை கொஞ்சம் எக்ஸஸாக கிடைக்குமா? பற்று, தேவை, அத்தியாவசிய தேவை, ஆடம்பர தேவை, நடுப்பற தேவை, இதுக்கெல்லாம் ஒரு இடம் கொடுக்க முடியுமா? நாங்கெல்லாம் என்ன சாமியாரா? எங்களுக்கும் ஆசைலாம் உண்டு இல்லை, ஆனால் நிறைவேற மாட்டேங்குதே. 2 படி முன்னாடி போனால் 2 படி இழுத்து விட்டுறாங்க சார். யார் இழுத்து விடுறாங்கன்னே தெரியல. எங்கள் ராசியில் இருக்க சனி பகவான் தான் இழுத்து விடுவாரோங்கிற ஒரு டவுட் இருக்கு. டவுட் எல்லாம் வேணாம், நீங்கள் கன்ஃபார்மே பண்ணிக்கலாம். ஆசை இல்லாமல் இந்த வாரத்தை நாளை நகர்த்துனீங்கன்னா அது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆசா பாசங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டை வந்ததே இல்லை. இந்த தாமரை பூவுக்கும் இலைக்கும் மட்டும் சண்டை வந்துருமா அப்படிங்கிற கேள்வி உங்க மனசுல இல்லை, எல்லார் மனசுலயுமே இருந்துட்டு தான் இருக்கு. அப்ப உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ற தருணம். தாமரை பூவின் மீது மகாலட்சுமி வீட்டு இருக்காங்கன்னா அந்த மகாலட்சுமி கடாட்சம் மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல உண்டு. ஆரம்பிக்கிறதே வித்தை, வாகனம், சுபங்கள், ஏறின வாகனம் இறங்காம ரவுண்டு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். Back to back travel, back to back appointments, back to back discussion, back to back மீட்டிங்ஸா, rest next இல்லை அப்படின்னு சொல்ற தருணங்கள். எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளவு உழைக்கிறீங்களோ, நேரா நேரத்துக்கு சாப்பிட முடியல, ஆனா உழைப்புன்னு இருக்குல்ல, உழைக்கும் கைகளே அப்படின்னு இந்த உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம், ஓயாமல் ஓய்வெடுக்க முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் இதெல்லாம் நல்லதுக்காகத்தான், ஒரு நல்ல காரியத்துக்காகத்தான். உழைப்பின் சிகரம் நீங்க பெரிய உங்களை ஐக்கானா பார்க்க வேண்டிய ஒரு வாரம். நீங்க செஞ்ச வேலையை ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி 10 பேர் உங்களை ஆகா ஓகோன்னு பாராட்டி புகழ்ந்து பேச வேண்டிய தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, எப்படி விண்ணிலே ஏணி இல்லை மீனராசி நேயர்களே, உங்களை தொட யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருக்கும். ஆலயங்களுக்கு நிறைய தாமரை பூ வாங்கி கொடுக்கறதும், இந்த தாமரை பூ கலரை நம்ம அன்புக்குரிய உறவுக்காக வாங்கி கொடுக்கறதும், தாமரை இலையின் மீது தண்ணீர் படாமல் இருப்பதை போல இருந்தாலும் அன்பு பாசம் இதற்காக கட்டுப்பட்டு வாழக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு அன்பும் பாசமும் நிறைந்து வழிந்து காணப்படும். ஒன்னே ஒன்று, நேரா நேரத்துக்கு சாப்பிடணும், சூடா சாப்பிடணுங்கிறத மட்டும் ஒரு கடமையா வச்சுக்கோங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.